Welcome back to all KVK brother farm AQUARIUM. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, guppy ஸ்டாக் வந்து நமக்கு வந்து ரிசீவ் ஆகிருக்கு. எல்லாமே ஒரு 5 5 பேர் தான் எடுத்திருக்கோம். என்னென்ன பேர் என்னென்ன ப்ரைஸுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கப்பியோடைய குவாலிட்டி, அப்புறம் அதோடைய ப்ரைஸு, guppy எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு இதோடைய ஃபுல் அன்பாக்சிங்குமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். யாருக்காச்சும் வேணும்னா உடனே சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம guppy எடுத்தது வந்து இப்போ ஒரு 2 நாளில் எல்லா கப்பியுமே சேல் ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து வந்து திரும்பி திரும்பி போனீங்க. அதனால் இந்த தடவை இப்போ உடனே நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் guppy வேணும்னா உடனே புக் பண்ணிக்கிங்க, ஃபோன் பண்ணி. முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. guppy எல்லாமே ஒரு நல்ல சைஸில் வந்திருக்கும்னு நினச்சோம், அதுக்கு தகுந்த மாதிரியே தான் வந்திருக்கோம். ஏன்னா நம்ம கேட்கும்போதே அப்படி தான் கேட்டு வாங்கினோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இவங்களுடைய பேக்கிங்கே வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு ஹீட்டுனாலும் எதுவுமே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வாழை இலை எல்லாமே போட்டு தான் அவங்க பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. இது நம்ம ஃப்ரெண்டு மூலிமா வாங்குகிற இடம் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா full gold guppy. Full gold கப்பிலையும் பார்த்திங்கன்னா எல்லாமே குவாலிட்டி நல்லா இருந்தது, சைஸ் நல்லா இருந்தது, பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் ஒர்த்தபுளாக தான் இருந்துச்சு. அதுலேயுமே நமக்கு வரும்போது ஒரு guppy இறந்து தான் வந்திருக்கு. ஒரு guppy 2 guppy இறக்குறதுக்கெல்லாம் நமக்கு வந்து ரீஃபண்ட்லாம் தரமாட்டாங்க. அது நமக்கு லாஸான கணக்கு தான் அது. குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. ஃபுல் கோல்டு கப்பிலாம் பண்ருட்டியில் கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் தான் தரோம். இது வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் பிளாக், அதில் லேஸு, அந்த அதோடைய வெரைட்டிஸுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது கண்ணாடி தொட்டியில் வளர்க்குறவங்களுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் அது. அதர்வைஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வளர்த்தீங்கன்னா டாப் ஆங்கிலேருந்து பார்க்கும்போது லைட்டாக லேஸோடைய பேட்டர்ன் மட்டும்தான் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பி மொசைக். இது லாஸ்ட் டைம் வந்து நம்ம நல்லா ஸ்டாக் எடுத்துருந்தோம். நல்லா மூவ் ஆகிடுச்சு. நல்லா ஃபீமேலும் நல்ல சைஸு, செம்ம ஆக்டிவாக இருந்துச்சு. இதுவுமே நம்மக்கிட்ட நல்லா மூவ் ஆகிடுச்சு. அதனால தான் திரும்பவும் இதை ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சைஸ் வந்து நல்ல சைஸு. லாஸ்ட் டைம் நம்மக்கிட்ட வரும்போது குட்டி போட்டுட்டு தான் வந்ததுங்க. வரும்போதே பேக்கெட்டில் குட்டி போட்டிருந்தேன். இந்த தடவையும் வந்து நல்ல பெரிய சைஸ்லேயே வந்திருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெட் பிளாக்கு. ஜெட் பிளாக் கப்பியும் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸ், எல்லாமே பேரண்ட்டு சைஸ் guppy தான் இதுங்க. ஜெட் பிளாக்கோடைய குவாலிட்டியை பாருங்கள், நல்ல பெரிய டெய்லு. ஃபீமேலுமே வந்து நல்லா பெரிய ஃபீமேலாக தான் வந்திருக்குங்க. நல்ல குவாலிட்டி. யாராச்சும் நேரில் வந்து வாங்கணும்னா உடனே பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு நல்ல சைஸில் இருக்கிறது உடனே வாங்கிட்டு போயிடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேர் 100 தான். நம்மக்கிட்ட எல்லா கப்பியுமே வந்து பேர் 100 தான். இது எல்லாமே வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான guppy. எல்லாம் ஜொனல் சைஸே 100 தருவாங்க. நம்ம வந்து பேரண்ட் சைஸே வந்து 100 தான் தரோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டல் பிளாக்கு லேஸ் வந்துச்சு இல்லைங்களா, அது ஒரு ஃபீமேலு. இதுவுமே ஃபீமேலோட சைஸை பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய சைஸு, எல்லாமே பேரண்ட் சைஸாக வந்துச்சுங்க.
ரொம்ப பேரண்ட்டுன்னு சொல்ல முடியாது, அதாவது மீடியம் சைஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எடுத்தால் தான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து தான் அந்த மெட்டல் லேஸ் சொல்லுவாங்கள்ல, மெட்டல் பிளாக்கில் லேஸ், இது லேஸ் வெரைட்டி நல்லா இருந்துச்சு. குவாலிட்டியுமே வந்து சூப்பர் குவாலிட்டியில் இருந்தது. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா சீக்கிரமாக வந்து புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த மெட்டல் பிளாக்கில் லேஸ் வெரைட்டி, அதோடைய குவாலிட்டியை பாருங்கள். பக்கா குவாலிட்டியில் இருக்கும் ஃபிஷ்ஷு. மேலு ஃபீமேலு, மேலுக்கும் ஃபீமேலுக்கும் பார்த்தீங்கன்னா பிளாக் ஐ தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நம்ம தண்ணிக்கு செட் ஆகும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, thank you.